Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Varunan படத்தோட விமர்சனம். Varunan வருணன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, வருண பகவான் தான் Varunan. அந்த வருண பகவான் அப்படிங்கிறத வந்து வருண பகவான் கதையெல்லாம் எடுத்து இல்லை, வாட்டர் can கதையை எடுத்திருக்கிறாங்க. ஆமாம், நார்த் மெட்ராஸில் ரெண்டு கோஷ்டி. ஒன்று Radha Ravi water can business, அவருக்கு சொந்தமாக பிளான்ட் இருக்குது. இன்னொன்று சரண்ராஜ், அவங்களுக்கு சொந்தமாக பிளான்ட் இல்லை, அவரும் அவர் மச்சானும் சேர்ந்து பண்ணுறாங்க. சரண்ராஜ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிச்சிருக்கிறார், வில்லன் நடிகர் சரண்ராஜ். ராதாரவி காலத்து நடிகர் தான். போய் இடையில கொஞ்ச நாள் காணாமல் போயிருந்தார், இப்போ திருப்பி வந்திருக்கிறார் இல்லைங்களா. அவர் அவர் கொஞ்சம் ஒரு கேரக்டரேஷன்லாம் வேற லெவலில் இருக்குது. கொஞ்சம் தக்குவாய் மாதிரி ஒரு சிறப்பு கேரக்டராக அவரை மாற்றிருக்கிறாங்க. ஆனால் நல்ல மனசுக்காரரு. ராதாரவிக்கும் அவருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. வாட்டர் can பிஸ்னஸோட சுண்டகஞ்சி காசு பிஸ்னஸும் சரண்ராஜ் டீம்ல இருக்குது. அவருக்கே தெரியாம அவங்க மனைவியும் மச்சானும் பண்றாங்க காசுக்காக. இதை மோப்பம் பிடிக்கிற போலீஸ்காரர் ஒருத்தர் அடிக்கடி வந்து மிரட்டிட்டு போறாரு. அவர் வந்து ராதாரவி ஊர்க்காரர். ராதாரவி வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்து இங்கே நார்த் மெட்ராஸ்ல செட்டில் ஆனவர். அவர்கிட்ட ரெண்டு பசங்க வேலை பார்க்குறாங்க. அந்த ரெண்டு பசங்க தான் அந்த படத்தோட ஹீரோ. இந்த பசங்களை பசங்களுக்கும் ரா சரண்ராஜோட மச்சானுக்கும் இடையில அடிக்கடி முட்டல் மோதல். எங்க ஏரியா இது உள்ள வராத, இந்த ஏரியாவுக்கு நாங்கள் தான் வாட்டர் can போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கா போடாத சில ஃப்ளாட்லேருந்து இவங்களுக்கு வாட்டர் can போட சொல்லி ஆர்டர் வந்ததுன்னா அதுக்கு வந்து அடித்தடி லெவலுக்கு போகிறாங்க சரண்ராஜ் டீமில் உள்ள அவரது மைத்துனரும் அவங்களும். சரண்ராஜுக்கும் ராதாரவிக்கும் நாங்கள் பல வருஷமாக இதெல்லாம் என் ஏரியா, இதெல்லாம் உன் ஏரியான்னு பிரிச்சுக்கிட்டோம், நீ ஏன்டா உள்ள வந்து சின்ன பசங்க எல்லாமே வீடு வந்து சேராதுன்னு ராதாரவி கண்டிக்கிறாரு. ஆனால் தப்பு பசங்க மேல இல்லை. இந்த வன்மம் ஒரு கட்டத்துக்கு மேலே பெருசாகுது. முதல்ல இந்த ரெண்டு பேர், இந்த ரெண்டு ஹீரோக்கள், ஒருத்தர் வந்து ஜேபி அவருடைய சன்னு, இன்னொருத்தர் தேவாவுடைய தம்பி மகன், தேனிசை தென்றல் தேவாவுடைய தம்பி மகன். அவர் வந்து சபேஷ் அவருடைய மகன் நினைக்கிறேன். அவர் வந்து சபேஷ் முரளி, ரெண்டு பேர்ல சபேஷுடைய மகன் தான் நினைக்கிறேன். ஸோ சம்பத்துடைய மகன் தான் உங்களுக்கு தெரியும், ஜெய், பெரிய ஹீரோ. கிட்டத்தட்ட இவரும் கொஞ்சம் ஜெய் லுக்கில் இருக்கிறாரு. ஆனால் கொஞ்சம் கலர் கம்மியாக கொஞ்சம் கரடு முரடாக இருக்கிறாரு. சபேஷோட லுக்கில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஜெய் அவங்க அப்பா சம்பத் லுக்கில் இருப்பார். ஸோ இந்த படத்தில் இன்னும் போபோ சசி, அவரும் தேவா குடும்பத்திலேருந்து வந்தவர் தான். அவர் தான் மியூசிக் டைரக்டர் இந்த படத்துக்கு. இப்போ இந்த ரெண்டு கோஷ்டிக்கு இடையிலான முட்டல் முதல் ஒரு கட்டத்துக்கு மேலே தாதாயிசமாக மாறி வெட்டிக்கோ கொத்திக்கோன்னு ஆகுது. இதனால ஏற்படுற பிரச்சனை என்ன, அதன் பிறகு கிளைமாக்ஸில் என்ன முடிவு, தண்ணிக்காக நீங்கள்லாம் எப்படி அடிச்சுக்க போறீங்க, எல்லாரும் என்ன ஜாம்பி ரத்த காட்டாரி மாதிரி தண்ணிக்காக அடிச்சுக்க போறீங்க, தண்ணியை உறிஞ்சி குடிக்கிறதுக்காக தண்ணி திண்டாட்டம் வரப்போகுது அப்படிங்கிற ரேஞ்சில் சத்யராஜை வச்சு வாய்ஸ் ஓவரில் பில்டப்லாம் கொடுக்குறாங்க. ஓப்பனிங்கும் ஃபினிஷிங்கும் அது நல்லா இருக்குது. படமும் நல்லா தான் இருக்குது. ஆனால் சில இடங்கள்ல சொன்ன வந்த விஷயத்தை த தவிர்த்து வேற இடங்களுக்கு போகிறப்ப கொஞ்சம் Varunan கொஞ்சம் நமக்கு வந்து சோர்வை தர்றான். ஆனால் அதுக்காக மொத்த படத்தையும் நம்ம வந்து ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியாது. வருணன்ல விஷயம் இருக்குது. டத்தோ ராதாரவி ஐயா ஊன்ற ஆண்டவர் வாட்டர் சப்ளைன்னு அவர் நடத்துறது. ராதாரவி வந்துங்க இருக்க இருக்க பண்பட்ட மனிதராக நடிக்கிற கேரக்டர்ல பொழந்து கட்டுறாரு. இதுலேயும் அப்படி பண்ணியிருக்கிறாரு. சரண்ராஜ் ஜான்கிற கேரக்டர்ல அந்த தெக்குவாயோட அவரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு லுக்கு. துஷ்யந்த் ஜெயபிரகாஷ் அவர் தான் தில்லைங்கிற கேரக்டர்ல ராதாரவிட்ட வேலை பார்க்குற ஒரு இளம் நாயகர். நம்ம ஜேபி ஜெயபிரகாஷ் அப்பா அண்ணன் கேரக்டர்லாம் வருவார் இல்லையா, வில்லன் கேரக்டர்ல கூட வருவார். அவருடைய சன்னு கேப்ரிலா அவங்க தான் வந்து ஹீரோயின். கேப்ரிலா வந்து சிட்டுங்கிற கேரக்டர்ல வராங்க. இது வந்து பிக் பாஸ்க்கெல்லாம் முன்னாடி நடிச்சிருப்பாங்க போல இருக்கு. ரொம்ப சின்ன பொண்ணா பொடிசா இருக்காங்க. ஆமா, இந்த படத்துக்கு ஒரு பக்கம் பெருசு படம்னா இந்த படத்துக்கு வந்து இந்த பொண்ணு ரொம்ப பொடிசா தெரியுது. ஹரிப்பிரியா அக்னிங்கிற கேரக்டர்ல அவங்க ஒரு நாயகி. அவங்க தான் வந்து பிரியதர்ஷன் அவர் தான் அந்த தேவாவுடைய தம்பி மகன் மருது கேரக்டர்ல வராரு. அவருக்கு ஜோடியா வராங்க ஹரிப்பிரியா அக்னிங்கிற கேரக்டர்ல. சங்கர்நாக் விஜயன் அவர் வந்து தாபாங்கிற அந்த நம்ம சரண்ராஜோட மைத்துனர் கேரக்டர்ல அடாவடி பெருவழி கேரக்டர்ல அசத்தெல்லாம் நடிச்சிருக்கிறாரு. ஜீவா ரவி அவர் தான் வந்து மதுரை வீரங்கிற போலீஸ் கேரக்டர்ல மதுரைக்காரரா ராதாரவிக்கு முதல்ல சப்போர்ட் பண்றாரு. ராதாரவியோட எனக்கு ஏதாவது ஒரு பிசினஸ் வேணும்னு கேட்கிறப்போ ராதாரவி போலீஸ் கூட ஏன் வச்சுக்க கூடாது, போலீஸ் சிநேகம் பேராபத்தை தருங்கிறத இந்த பசங்களுக்கு சொல்றது. அதெல்லாம் அந்த படத்துல உருக்கமா இருக்குது, வித்தியாசமா இருக்குது. ஜீவா ரவி கேரக்டர் வேற லெவல்ல இருக்குது. ஆனா யூனிஃபார்மே போடாத போலீஸ் அவரு. ஆமா, மகேஸ்வரி ராணிங்கிற கேரக்டர்ல இவருடைய ஒய்ஃபா நம்ம அவர் பேர் சரண்ராஜோட ஒய்ஃபா வராங்க. உண்மையாவே ஜானோட ஒய்ஃபா வராங்க. அவங்க ராணி ராஜ்யம் வேற லெவல்ல இருக்குது. அதே மாதிரி அர்ஜுனா கீர்த்திவாசன் அவர் யாழி அப்படிங்கிற எலி அப்படின்றாங்க. யாழின்னு போட்டிருக்குது, ஆனா எலின்னு தான் படத்துல கூப்பிடுறாங்க. அந்த கேரக்டர்ல அவரு யதார்த்தமா வந்து லைனுக்கு சுண்ட கஞ்சி கேட்கறாங்கன்னு வந்து நிக்கிறப்போ போலீஸ் உள்ள இருக்கும். நம்ம ஜீவா ரவி தலைமையில வேற லெவல் ட்ரீட்மெண்ட்டா இருக்கும். அதே மாதிரி ஹைடி கார்த்தி, கௌஷிக், கிரண் மணி, டம்கன் மணி, அப்புறம் பேபி ஜோஸ், ஐஸ்வர்யா, இப்படி நிறைய பேர் இந்த படத்துல வேற வேற கேரக்டர்ல வித்தியாசமா நடிச்சிருக்கிறாங்க. உண்மையாவே ஒரு வித்தியாசமான முயற்சியா அந்த படத்தை வந்து சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் கரெக்டா பண்ணியிருந்தா, அதாவது மழை வந்து வருண பகவானுடைய கருணையில வர்ற மழையை வந்து நம்ம இவ்வளவுதான் அளவிட முடியாது இல்லைங்களா? அதாவது இவ்வளோ போதும் அப்படின்னு நினைக்க முடியாது இல்லைங்களா? அப்படிதான் இந்த படத்துல சில விஷயங்கள் தேவைக்கு அதிகமாகவே இருக்குது. அதையெல்லாம் தவிர்த்திருந்தா உண்மையாகவே Varunan வேற லெவலில் இருந்திருக்கும். யாக்கை ஃபிலிம்ஸ் பேனரில் கார்த்திக் ஸ்ரீ ஸ்ரீதரன் தான் அந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. வான் ப்ரொடக்ஷன்ஸ் பேனரு கோ ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்குது யாக்கை ஃபிலிம்ஸோட சேர்ந்து. ஜெயவேல் முருகன் அவர் ஒரு ப்ரொடியூசர், கோ ப்ரொடியூசர். அவர் தான் அந்த படத்துக்கு இயக்குனரும் கூட. வித்தியாசமாக யோசிச்ச ஜெயவேல் முருகனுக்கு ஒரு ஹேட்ஸ்அப் சொல்லலாம். மியூசிக் டைரக்டர் போபோ சசி அவருடைய இசையில பாடல்கள்லாம் நல்லாவே இருக்குது. முத்தையன் அவருடைய படத்தொகுப்பும் சரி, ஸ்ரீ ராமா சந்தோஷ் அவங்களுடைய கேமரா அதாவது ஒளிப்பதிவும் சரி, வேற லெவல் முயற்சி. உண்மையாகவே நான் அடிக்கடி இருட்டா படத்தில் காமிக்கிறாங்க, இன்னும் மணிரத்னமா இருங்க, திடீர்னு வெளிச்சமாக காமிக்கிறாங்க, பாலச்சந்திரா இருங்க. அது மாதிரி இந்த கடற்கரையோரம் நார்த் மெட்ராஸில் இந்த தண்டையார்பேட்டை அந்த மாதிரி மீனவ காசிமேடு இந்த மீன மீனவ கிராமங்களில் தண்ணிக்காக மக்களுக்கிடையே நடக்கிற சண்டை. அதே மாதிரி அடிப்பைப்பில் வர்ற தண்ணிக்கும் அடிச்சுப்பாங்க. அங்கே ஒரு குழாயடி சண்டையும் அந்த படத்தில் இருக்கும். வேற லெவலில் இருக்குது. Varunan நீங்கள் பார்த்தா ஒருவேளை உங்களை வசீகரிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்துக்கு ஆறு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி.